ஹாய்வேன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா ஒருமன்குளம் மொத்தம் இதில் வந்து இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்காங்க இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குது ஒரு பதினாலு ஏக்கர் நீங்கள் என்ன ஃப்ரண்டேஜ் பார்க்குறீங்களா ரோடு ஃப்ரண்டேஜ் கம்ப்ளீட்டாக ரோடு ஃப்ரண்டேஜி ஒரு நானூறு ஐநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படியே பேக்லேயும் உங்களுக்கு வந்து மங்கம்மா சாலை வந்து ஃப்ரண்டேஜ் வரும் எப்படி பே ஃப்ரண்டில் ஃப்ரண்டேஜ் இருக்கோ பஸ் ரோட்டில் அதே போல் பேக் ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு இருக்குது நல்ல ஒரு அகலமான ஒரு ரோடு பெரிய ரோடு இது தார் ரோடு இதுக்கு ஃப்ரண்டேஜ் நான் வந்து லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து மூவ் பண்ணி காட்டுறேன் நானூறு அடி நல்லா நாலு பக்கமும் வேலி போட்டு வச்சுருக்காங்க ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு சென்டோட விலை பதினைஞ்சாயிரம் ரூபா கேட்காங்க இது வந்து பேக் சைடில் உள்ள மங்கம்மா சாரியனுடைய ஃப்ரண்டேஜ் இதுவும் அதே போல் நானூறு ஐநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது பக்கத்தில் ஒரு கால்வாய் கால்வாயோடு சேர்ந்துன்னா இருக்குது பார்த்தீங்களா இது ஒரு சின்ன பிட்டு இப்போ அது வந்து உங்களுக்கு பதினாலு ஏக்கரும் பேக்கில் இருந்தாங்க இந்த ஃப்ரெண்டில் ரோட்டில் பஸ் போகிறதா வந்து இருக்கும் பாருங்கள் வண்டி போகிறத பேக்கில் இருந்து ஃப்ரெண்டில் வண்டி போகிறத வந்து அப் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பக்கத்தில் கம்ப்ளீட்டாக விவசாயம் தான் பஸ் ரோடு கடைசியாக பஸ் போகிறதெல்லாம் உங்களுக்கு காணிக்கிறேன் இது பக்கத்தில் இந்த பதினாலு ஏக்கருடைய பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கால் காலுக்கு அந்த பக்கத்தில் ஒரு நாலு ஏக்கர் அப்போ பதினெட்டு ஏக்கர் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் ஒரு ஏரி ஒரு ஏக்கர் ஆக இருபத்தி ரெண்டு ஏக்கர் ஒரே கையெழுத்தில் இருக்குது இப்போ பின்னால் உள்ள ஃப்ரண்டேஜ் வந்து எவ்வளோ லென்த்தாக இருக்குது ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு வந்து மூவ் பண்ணி காட்டுறேன் நல்ல செம்மண் சுற்றிலுமாக நாலு பக்கமும் வேலி போட்டு தான் வச்சுருக்காங்க நல்ல இடம் நல்ல ஏறக்கூடிய ஒரு அளவில் உள்ள இடம் என்ன ஒன்று நான் வந்து அதில் வந்து அடிஷனாக இதோடு சேர்ந்து கால்வாயோடு சேர்ந்து இருக்கிறது வந்து இதோடு சேர்ந்த பிட்டுன்னு சொல்லிடலாம் ஆனால் தனியாக்க தனியாக்கன்னா தூரம் இல்லைங்க ஒரு லேண்டு விட்டு அடுத்த லேண்டு ஒரு லேண்டு விட்டு அடுத்த லேண்டில் ரெண்டு பிட்டும் சேர்ந்தால் போல் அதிலும் ஒரு கால்வாய் மட்டும் இடையில் இருக்குது கால்வாய் நான் தான் சின்ன கால் சிம்பிளாக போவோம் பாருங்கள் எல்லோருக்கு கால் போவோம் அதுதான் சரிங்க அது ஓகே அப்படின்னா சப்போஸ் இதை வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல வாய்ப்பு காரணம் தனித்தனியாக கொடுத்தா நல்ல விலை கிடைக்கும் உங்களுக்கு இப்போ நம்ம வந்து சொல்லியிருக்கிறது வந்து ஃபிக்சட் ரேட்டு கிடையாது நம்ம வந்து குறைக்கலாம் அப்படி நம்ம இதை குறைவாக நம்ம வாங்கினாலும் அடுத்து இது உங்களுக்கு வந்து விற்கணாலும் ஏக்கருக்கு குறையாம ரெண்டு லட்சத்துக்கு மேல உங்களுக்கு இது வந்து விலை போகும் அந்த அளவுக்கு உங்களுக்கு இது வந்து நாங்கள் வாங்கி தரலாம் மறுவிலைக்கு இங்கே கொடுக்குறதாக இருந்தால் மொத்தமாக நீங்கள் எடுக்குதா இருந்தால் வேலை விலையும் கொஞ்சம் இறங்கி நம்ம பேசலாம் நல்ல ஒரு விவசாயம் செய்வதற்கு ஏற்றவன இல்லை இது விவசாயம் எங்களுக்கு செய்யணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நல்ல ஒரு இடம்தான் நாலு பக்கம் வேலி போட்டிருக்கனால உங்களுக்கு எப்பவும் பாதுகாப்பு தான் மட்டுமில்லை கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான் பஸ் எப்பவும் போயிட்டவுடைய ரோடு தான் நான் உங்களுக்கு பஸ் போகிறதா காணிக்காம பாருங்கள் மினி பஸ் போகுது கவர்மெண்ட் பஸ் போக்குண்டதில் எல்லா போக்குவரத்து வண்டிகளும் இதில் இடம் இடம்தான் இது இந்த இடத்த பார்த்துருங்க வேறு எங்கேயோ உள்ளதை வந்து இதில் ஜாயின் பண்ணிக்க நினைக்க வேண்டாம் இதே இடத்த உங்களுக்கு காட்டுமே திருப்பி இப்போ ஃப்ராடு ஃப்ரண்டேஜ் வந்து எவ்வளோ இருக்குன்னு உள்ளதாக காட்டுங்க ஒரு நானூறு அடிக்கு மேல் இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் நேரில் பார்க்கறதுக்கு வேண்டி மூவ் பண்ணி அதை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் கம்ப்ளீட் வெளி போட்டிருக்காங்க உங்களுக்கு வந்து இடம் நல்ல விலை உயரக்கூடிய இடமும் கூட நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண்ணும் நல்ல நிலத்தடி உள்ள కల్ పను ఓకే ఫ్రెండ్స్ తాంక్